பிகேபி ஃபேமிலியும் இணைந்து முதலாவதாக விகேபியும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. எந்த ஒரு சின்ன நிகழ்வாக கூட இருந்தாலும் கூட ஒரு புனிதமான நிகழ்வு, நாட்டினுடைய சுதந்திர தின விழாவை கொண்டாடுவது என்பது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை எங்களுக்கும் எங்களுடைய சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுக்கும் வழங்கிய பிகேபி அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. இதில் ஒரு என்ன ஒரு பெரிய ஹைலைட் என்ன, அதற்கும் எங்களுக்கு ஒரு பெரிய மனசோட இந்த மண்டபத்தை அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அது இந்த 78வது சுதந்திர தின விழாவிலே அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலிலிருந்து வந்திருக்கின்ற அத்தனை ஸ்டாஃபுக்கும் உங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஒவ்வொரு நிகழ்விற்கும் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் எத்தனை இருந்தால் விட மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், ஏழை மக்களுக்கு எங்கே சேவை செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும், பணக்காரர்களுக்கு எங்கே சேவை செய்ய வேண்டும் என்பது தெரியும். இரண்டையும் சமமாக பாவித்து 2-3 தினங்களுக்கு முன்பாக இந்த அகர்வால் ஹாஸ்பிட்டலுடைய ஸ்டாஃபை எங்களுக்கு அனுப்பி கொடுத்த அகர்வால் நிர்வாகத்திற்கும் எங்களுக்காக நன்றி. இன்று இந்த ஐ கேம்பை இப்போ நான் ஸ்டாஃப்லாம் வந்திருக்காங்க, எல்லாமே அதற்கான டாக்டர் டீம்லாம் வந்திருக்காங்க. உங்களை இலவசமாக பரிசோதனை செய்து உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் அதற்கு இலவசமாக உங்களை அழைச்சிட்டு போய் கொண்டாந்து விட்டுருவாங்க ஆழ்வார்பேட்டையில். அதற்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ரெண்டு வந்து அதற்கான தொடர்ந்து மாதா மாதம் பிகேபி ஃபேமிலி தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனும் இணைந்து மாதம் ஒரு முறை இங்கு இலவச கண் பரிசோதனை முகாம் இங்கே நடத்துவதற்கு ஒரு MOU sign பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு பிகேபி தான் 3 எழுத்து தான் முத்தமிழ் பிகேபி வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு எங்களோடு இணைந்திருக்கிற பிகேபி ஃபேமிலி அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுக்கு இன்று பரிசோதனை செய்யப்பட்டால் உங்களுக்கு இலவச கண்ணாடி தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கும் நாங்கள் நீங்கள் வந்து ஒரே ஒரு ஆளை பிடிச்சிங்கன்னா மண்டபத்துக்கு வந்து பிகேபியை பிடிச்சிங்க, அவர் எங்கள்கிட்ட சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு கண்ணாடியை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கான இலவச கண் சிகிச்சை முகாம் இந்த முகாமில் உங்களுக்கு தேவைப்பட்டால், கண் குறை ஏற்பட்டால் அதற்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து அகர்வால் கண் மருத்துவமனையுடைய MOU sign பண்ணதுனால உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் ஒரு நாள் இருக்கணும், பரிசோதனை செய்யப்பட்டு மறுநாள் உங்களுக்கு ஆப்ரேஷன் செஞ்சு மறுநாள் சாயந்தரமே நீங்கள் வீடு திரும்பலாம். இலவசமாக செய்கின்ற போது உங்களுடைய மருத்துவத்தினுடைய தரம், நீங்கள் உலகத்தில் 12 நாட்டில் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு. லேட்டஸ்ட் டெக்னாலஜி நீங்கள் கொண்டாந்தது உலகத்திலேயே முதல் இந்தியாவில் நம்ம அகர்வால் தான். உங்களுக்கு இலவசமாக செய்கின்ற போது யாருடைய பேச்சு நீங்கள் கேட்காதீங்க. தரமான சிகிச்சை, முறையான சிகிச்சை உங்களுக்கு செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த சுதந்திர தின விழாவிற்கு வந்து கொடியேற்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிகேபி அவர்களுக்கு சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு மேலாக என்ன பணிகள் இருந்தால் கூட ஒரு 15 வந்து தாண்டி அகர்வால்லேருந்து வந்திருக்க அவங்க ஸ்டாஃப் அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய செக்ரட்டரி, ட்ரெஸரர், ஜாயின்ட் செக்ரட்டரி, என்னுடைய அருமை நண்பர் பார்த்திபன், விகேபி கிருஷ்ணா அண்ட் அவருடைய பெரிய சென்னு மேடம் டீச்சர், இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவங்க அந்த ஆட்டோக்காரன் நிறுத்தலைன்னா கூட அந்த ஆட்டோவை பிடிச்சி நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான வீரப்பெண்மணி தான் இந்த சர்வீஸ் செய்ய வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. சில பேர் என்ன தெரியும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வீட்டில் இருக்கிறதோட சர்வீஸ் பண்ணுங்கிற ஒரு மோட்டிவோட இரும்புலியூர்னா ஒரு மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் உள்ள பகுதி வந்து உங்களுடைய இலவச கண் சிகிச்சை முகாம் நீங்கள் பயன்பெற்று உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தொடர்பு எண்ணை விட விகேபியுடைய தொடர்பு எண்ணை இப்போ பிரகடனப்படுத்திக் கொள்கிறோம். 3 சனுடைய நம்பரும் இங்கே இருக்குது. எப்போ வேணாலும் உங்களுக்கு எந்த உதவிகள் வேணாலும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறி விகேபி அவருடைய திருமண மண்டபமும் குடும்பத்தாரும் அனைவரும் ஆள்போல் தழைத்து நோய் நொடி இல்லாமல் மீண்டும் நன்றாக வளர்வதற்கு நாங்கள் எல்லாம் எங்களுடைய சார்பாக இறைவனை வேண்டி இந்த அருமையான வாய்ப்பினை வழங்கிய விகேபி குடும்பத்தாருக்கு என்றும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் உங்களுடன் நாங்கள் சேவை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
VKP sir.
காலை வேளையிலே இந்த அருமையான சுதந்திர தின போராட்டங்கள், இந்த சுதந்திர தினம் 77வது ஆண்டு முடிந்து இது 78வது ஆண்டு ஆரம்பம். இது இந்த சுதந்திர தினத்திற்கு எங்கள் குடும்பத்தாருடைய சப்போர்ட் எனக்கு அதிகமாக இருந்த ஒரு காரணத்தினால் இதை என்னால் செய்ய முடிகிறது. என்னுடைய மனைவி, என்னுடைய மகன்கள், மருமகள்கள் இவர்கள் கொடுத்த என்னுடைய ஆதரவு தான் இன்றைக்கு இந்த மண்டபம் இந்த அளவுக்கு சிறப்பாக. எங்களுடைய மெயினான காரணம் இங்கே இருக்கிற மக்கள் அவ்வளோ பேரும் அனுபவிக்கணும், இதை வந்து உபயோகிக்க காரணம் நம்மளுடைய சப்போர்ட், என்னுடைய நட்புகள் என்று சொல்லக்கூடிய சிவில் இன்ஜினியர்ஸ், இவங்க பில்டர்ஸ், இவங்க எல்லாம் கொடுக்குற ஊக்கமாக இது. இந்த நன்னாளிலே இந்த சுதந்திர தின போராட்டத்துக்காக போராட்டம் முடிந்து எல்லாம் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து 78வது வருடத்திலே என் பாசமிகு என்னுடைய நண்பர்னு சொல்லக்கூடிய என்னுடைய அண்ணன் சொல்லக்கூடிய திரு சார் அவர்கள் மற்றும் பார்த்திபன் சார், PSS அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் என்னுடைய அண்ணன் கூட பிறவாத அண்ணன் என்று சொல்லலாம் ஜெயபால் அண்ணன் தான் இங்கே இருக்கிறார். அவர் வந்து நான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அவர் மேனேஜர் சூப்பர் சூப்பர் சொன்னேன்.
எங்கள் அண்ணன். இப்படி ஒரு அண்ணன் எனக்கு வந்து இன்னொரு 10-20 வருட காலங்கள் என்னுடன் பயணித்திருந்தால் இன்னொரு 10 மண்டபம் கண்டிப்பாக கட்டியிருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல உள்ளம் படுத்த நல்ல ஒரு நேர்மையான மனிதன் என்று கேட்டால் ஒரு என்னுடைய அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஜெயபாலன் மட்டுமே. அவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு மனிதன். ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த மாதிரி இவங்கெல்லாம் என் கூட இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த சுதந்திர தினத்துக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். எதிர்பார்க்காம பண்ணி கொடுப்போம். மற்றபடி இப்போ இங்கே வந்திருக்கிற ஐ கேம்ப் இது பண்ணியிருக்கா நம்ம
டாக்டர்
அகர்வால் அவர்கள் அந்த ஸ்டாஃபுகளையும் வரவேற்கிறேன். என்னுடைய மகன்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க எல்லாரும் இருந்து இது சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி நன்றி, வணக்கம்.
அடுத்தது சக்தி ஃபவுண்டேஷன் மேனேஜிங் டைரக்டர் பார்த்திபன் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு ஒரு சில நிமிடங்களோடு முடித்து அடுத்தது ஐக்கியம் ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அருமை அண்ணன் VK Menon அவர்கள் இந்த மண்டபத்தை கட்டும்போது என்னை ஒரு 4 முறைக்கு மேலே அழைச்சிருக்காங்க. நான் வந்து பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணி பேசிப்போம். ஏதாவது ஒரு வேலையாக ஒரு வாரத்தில் ஒரு 4 வாட்டியாவது பேசிப்போம். ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து எதுக்காக நான் வந்தேன்னா, வாட்ஸ்அப்பில் போடுங்க. நீங்கள் ஐ கேம்ப் நடக்குதுன்னு வாட்ஸ்அப்பில் போடுங்க. யாராவது தெரிஞ்சவங்களும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். எல்லாரும் பலன் அடையட்டும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி. பண்ணிக்கலாம். அவங்க கொடுக்கப்பட்ட சீட்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கணும். கேம்ப் மூலியமாக போனால் தான் உங்களுக்கு சர்ஜரி ஃப்ரீ. அதனால் தயவு செய்து பரிசோதிக்கப்பட்ட சீட்டை தொலைக்காமல் நீங்கள் வச்சுக்கணும். அப்படி ஆமாம், அது வந்து நீங்கள் பத்திரமா வைங்க. உங்களுக்கு கண்ணாடி மட்டும் தேவைப்பட்டால் VKP சாருக்கு சொல்லுங்கள். நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அகர்வால்லையோ அல்லது நாங்களோ உங்களுக்கு ஃப்ரீயாக நான் வாங்கி தரதுக்கு ஏற்பாடு செய்யறோம். நன்றி, வணக்கம்.